வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திவாகரோட ரீல்ஸ் மோகத்தால் ஒரு ரத்த காயம் வீட்டுக்குள்ளே ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னாச்சு அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திவாகர் வந்து ரீல்ஸ், அதாவது ஒரு சீனை வந்து கிரியேட் பண்ணி நிறைய கேமராவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து பதிவு பண்ணுறாரு. ஸோ இதை வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் போட்டு காமிப்பாங்க அப்படின்ற அவரோட நம்பிக்கை போல. ஆனால் லைவ்ல தான் இதை போட்டு காமிக்கிறாங்க நிறையா. பட் இப்போ என்ன சீனை ரீக்ரியேட் பண்ணுறாங்கன்னு பார்த்திங்க அப்படின்னா, வசூல் ராஜால கமல் சார் வந்து அந்த ராகிங் சீன் இருக்கு இல்லையா, அந்த சீனை வந்து பார்த்திங்கன்னா ரீக்ரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கலையை வந்து பலியாடா கூட்டின்னு வந்து பக்கத்தில் நிற்க வச்சு அதை வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி லிவிங் ஏரியா வெளியே வந்துட்டார். லிவிங் ஏரியா இல்லாமல் வெளியே வந்துட்டார். கார்டன் ஏரியா பக்கத்தில் அந்த சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த ஃபெசட் ஏரியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து சரி ஒரு கேமராவை பாயிண்ட் பண்ணி இங்கே நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு. இன் பேரலல் பிரவீன் ராஜ் வந்து அஸ் அ தலை வந்து செக்கிங் வந்து நடந்துட்டு இருக்கு. எல்லாம் கரெக்டாக யூனிஃபார்ம் போட்டிருக்காங்களா, ஏதாவது பொருள் எக்ஸ்ட்ரா வச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு செக் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த சமயத்தில் வாட்டர்மேன் ஸ்டார் சரி வெளியே யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே வராரு. ரைட் சைடு ஃபெசட் ஏரியாவில் இவர் வந்து அந்த ரீல்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் மல்டிபிள் டைம்ஸ் வந்து கூப்பிடுறாரு. ஏன்னா ஷர்ட் போடல, பிக் பாஸ் வந்து இந்த ஷர்ட் அணிவிச்சு இருந்து ஆல்வேஸ் வந்து வேர் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் அதை வந்து இவர் மதிக்கல அப்படின்னோடனே இவர் வந்து இது மூணாவது டைம் இந்த மாதிரி பண்ணுறாரு. ஆல்ரெடி டூ டைம்ஸ் பண்ணியிருந்தார், வார்ன் பண்ணிட்டாங்க. இப்போ மூணாவது டைம் பண்ணோடனே பிரவீன்ராஜ் வந்து கூப்பிட்றாரு. மல்டிபிள் டைம்ஸ் கூப்பிட்டும் அவர் காது கேட்காத மாதிரி இருக்காரு. ஸோ இது வந்து அவர் கொஞ்சம் என்ன சொல்றது சிமுலேட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்து என்னடா அது கூப்பிட்டே இருக்க மதிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி கிட்ட போறாரு. போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் அவருக்கு சரி இவரை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு கேமராவை வந்து மறைக்கிறாரு. கேமரா மறைச்ச உடனே செம டென்ஷன் ஆகுறாரு வாட்டர்மெலன் சார், எதுக்கு நீங்கள் மறைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் மறைக்கிறாரு, இவர் வந்து தள்ளி விடுறாரு. தள்ளி விடுறப்ப பின்னாடி இருக்க அந்த செடி இருக்குல்ல, அந்த இதுக்கு டெக்கரேஷனுக்காக அங்கே வச்சிருக்காங்கல்ல மூலையில், அதில் இருக்கிற ஒரு சில இதனால வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து குத்திடுது முட்டியில், லைக் ரைட் சைடு ரைட் ஹேண்டில் தள்ளி விட்டோன்னே வாட்டர்மெலன் சார் வந்து தள்ளி விடுறாரு, எதுக்கு கேமரா மறைக்கிற அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் கையில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படுது. ஸோ சரி சின்ன அடி தான் பார்த்தா அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அடி. ஸோ லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வர அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ எல்லாருமே பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபெண்ட் பண்ணுற பேரில் எல்லாரையும் வந்து குத்தம் சொல்லிட்டு இருக்காரு திவாகர். யார் கனியக்கா வந்து இப்படி பண்ணாதீங்க, இப்போ நீங்கள் யாராவது ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் வேறு யாராவது ஜெட்டியோட நீங்கள் வந்து ரீல்ஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் விடுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இல்லை இல்லை நான் அது என்னோட விருப்பம், நான் ஆக்டிங் முடிச்சதுக்கப்புறம் நான் போட்டுருவேன், இங்கே யாரும் இல்லை அதனால தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவர் சைட் நியாயத்தை வந்து அவர் பேசிகிட்டு இருக்காரு. பட் எல்லாருமே வந்து கேட்குறப்ப இது வந்து மூணாவது டைம் நீங்கள் பண்ணுறீங்க, இந்த மாதிரி வந்து பண்ணுறது கரெக்டாக, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. இந்த கான்வர்சேஷன் வந்து சபரி சரி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்ற மாதிரி அவர் கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு சைட் ஆஃப் ஸ்டோரி வந்து கேட்குறாரு பிரவீன்ராஜ். அண்ட் then இன்னொரு ஸ்டோரி ஆஃப் சைடு கேட்கறதுக்குள்ள பிக் பாஸ் வந்து எல்லாரும் வந்து அசம்பிள் ஆகுங்க அப்படின்னு சொன்னோடனே என்னப்பா என் சைடில் இருக்க இதை சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் வந்து திவாகர் வந்து இது பண்ணுறாரு. பட் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா தப்பு வந்து திவாகர் மேலே தான். ஏன்னா ஷர்ட்டை வந்து கழட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே அதான் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஷர்ட்டை கழட்டாமல் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, உங்களை யார் தடுத்தா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பட் அதுக்கு வந்து இல்லை இல்லை எல்லாரும் ஒன்று டபுள் சைட் கேம் விளாட்றீங்க, நீங்கள் ஒரு தலைபட்சமாக நீங்கள் பார்க்குறீங்க, எல்லாரையும் கனியக்காவும் சரி சபரியும் சரி என்ன என் கதையை கேட்க மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி அவர் பக் அவர் ஜோனில் அவர் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தில் யார் தப்பு, பிரவீன் ராஜா ஐ மீன் திவாகரா?
என்னை பொறுத்த வரைக்கும் திவாகர் தான். ஏன்னா அவர் வந்து கேமரா மறைச்சோன்னே கேமராலேருந்து கையை எடுங்கன்னு தான் சொல்லியிருக்குமே தவிர்த்து தள்ளி விட்டுறக்கூடாது. தள்ளி விட்டனால அவர் கையில் வந்து அடிபட்டுருச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.